நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். போன வீடியோவில் போட்டிருந்தேன், எல்லா ஜாமானும் இந்த மூலிகை ஜாமான்லாம் சேர்த்து வறுத்து அதை வந்து வெல்லம், பூண்டு, நெய் ஊற்றி இதை நல்லா கிளறி வச்சுருக்கிறேன் நான். பாருங்கள், இது ஒவ்வொரு உருண்டை போட்டு சாப்பிடணும். சாப்பிட்டாக்கா நமக்கு ஜீரணமாகும், நல்ல பசி எடுக்கும், நல்லாவும் இருக்கும். இது நம்ம வந்து இந்த அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, இந்த குழந்தைங்கள் பிறந்தா காய மருந்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ வந்து நமக்கே இந்த காய மருந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மருந்து மூலியமாக நமக்கு வந்து எல்லா நோயும் இந்த பாருங்க, இப்படி உருட்டி உருட்டி வச்சா காஞ்சிரும். அதை காயாத அளவுக்கு இப்படியே எடுத்து ஒவ்வொரு பீஸ் காலையில் சாப்பிட்டுக்கலாம். இல்லை சாப்பிட்டுட்டு நைட்டு கூட இது ஒரு ஒரு அளவு இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப பசி எடுக்கிறது, நல்லா ஜீரணமாகும், மோஷன் போகும், நல்லா நமக்கு எல்லா ஒரு பிரச்சனைக்கும் இது தீரும். இது வந்து இதோட செலவு மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறுரூவா தான். வெல்லம், பூண்டு எல்லாம் சேர்த்து இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எடுத்து ஒரு டப்பாவில் இந்த பாருங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்குது. நெய் எல்லாம் சேர்த்தா ஒரு ஐநூறுரூவா வந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெய்யெல்லாம் நம்ம வந்து சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். பாருங்க, ஒட்டாது கையில். நல்லா அந்த அளவுக்கு நெய் வந்து நான் வந்து ஒரு கால் லிட்ரு ஊற்றிருக்கேன். கால் லிட்ரு ஊற்றவும் தான் இந்த மாதிரி ஒட்டாமல் இது கெட்டும் போகாது. உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஒரு ஸ்பூனில் எடுத்து எடுத்து இதை நம்ம போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் வந்து நிறைய மூலிகை மருந்தெல்லாம் போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளை போல் நாலு பேருக்கு தெரிஞ்சால் இது வந்து நல்லது. மாத்திரை மருந்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிறது உடம்புக்கு நல்லது. மாத்திரை செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம செலவு பண்ணுறது நல்லது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து பயனடைங்க. நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதோடைய மருத்துவத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.